கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று தவக்காலம் ஐந்தாம் வாரம் வியாழக்கிழமை. ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றென்றும் நினைவில் கொள்கின்றார். உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள், மாறாக ஆண்டவரின் குரலை கேட்பீர்கள் ஆக. இன்றைய நாளிலே நம் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து தம் தந்தையோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை அவர் எவ்வாறு விசுவாசத்தோடு செய்து முடிக்கிறாரோ அது போலவே நாமும் அவரோடு ஞான ஞானத்தின் மூலமாக செய்து கொண்ட உடன்படிக்கையை நினைவில் கொள்ள வேண்டும். நாம் எப்போதாவது யாரிடமாவது ஒரு உடன்படிக்கையை செய்தோம் என்று சொன்னால் அதற்கு முக்கியமாக தேவைப்படுவது விசுவாசம், நம்பிக்கை அல்லது பிரமாணிக்கம்தான். உதாரணமாக, திருமணமாகின்ற கணவனும் மனைவியும் தத்தமது உடன்படிக்கையை இறைமக்கள் முன்னிலையிலே செய்து கொள்ளுவார்கள். அதாவது அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் பிரமாணிக்கமாக சாகும் வரைக்கும் இன்பத்திலும் துன்பத்திலும் நோயிலும் நொடியிலும் அவர்களை ஒருவரை ஒருவர் அன்பு செய்து வாழ்வோம் என்று சொல்லி சொல்வார்கள். இந்த அன்பு ஒருபோதும் பிரியப்படாத அன்பு, பிரிக்கப்படாத அன்பாக இருக்கின்றது. முறிவுபடாத திருமணமாக இது இருக்கின்றது. குழந்தைகளை பெற்றெடுத்து அவர்களை நல்லபடியாக வளர்த்தெடுக்கின்றவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே இப்படிப்பட்ட உடன்படிக்கையை நீ நினைவில் கொள்வாயாக என்று சொல்லி இன்றைக்கு நமக்கு நினைவுபடுத்துகின்றார். எனவேதான் யூதர்களை பார்த்து அவர் கண்டிக்கிறார். யூதர்களுடைய சொல்கள் செயல்கள் எல்லாமே வேறுபட்டிருக்கிறது. அவர்கள் ஒன்று சொல்லுகிறார்கள், இன்னொன்றை செய்கிறார்கள். அதனால்தான் இயேசு ஆண்டவர் அவர்களிடம் பேசும்போது சொன்னார், என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். எனவே இதை கேட்டவர்கள் ஆத்திரம் கொண்டார்கள். இவர் யார் என்று கேட்டார்கள். இவர் பேய் பிடித்தவன் என்று சொல்லி சொன்னார்கள். ஆக இயேசு ஆண்டவருடைய வார்த்தையானது மிகவும் இரண்டு பக்கமும் கூர்மையான கருக்கு நிறைந்த கூர்மையான வாளை போன்று இருந்தது. அது அவர்களை சவாலுக்கு உட்படுத்தியது. எனவேதான் அவர்கள் வெகுண்டெழுகின்றார்கள். அவரை எதிர்க்கிறார்கள், அவரை திட்டுகிறார்கள். எனவே இதுபோல இறைவனுடைய வார்த்தையானது இன்றைக்கும் எங்களிடையேயும் விழ வேண்டியிருக்கிறது, எங்களுடைய காதுகளுக்குள் நுழைய வேண்டியிருக்கிறது, எங்களுடைய உள்ளத்தில் அது ஆழமாக பதிய வேண்டியிருக்கின்றது. எனவேதான் அது வாழ்வாக மாற வேண்டியிருக்கிறது. அதற்கு உடன்படிக்கைகள் மிக முக்கியமானது. இதனை வாழ்வாக்க நாமும் புறப்படுவோம். இதற்காக தேர்ந்து தெளிதலும் ஆக்கப்பூர்வமான தீர்மானமும் உறுதியான செயல் வடிவமும் நம்மை நிச்சயம் வாழ வைக்கும். நம்பிக்கையின் பயணிகளாக நாம் மாறிட வரம் வேண்டுவோம். நம் வாழ்வை பார்க்கின்றவர்களும் நம்பிக்கை உள்ளவர்களாக மாறிட மன்றாடுவோம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இறைவனின் ஆசீர்வாதங்களை அள்ளித் தருகின்ற நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.